இப்போ நாங்கள் கிங் ஸ்டோரில் வந்து சாமான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இந்த நிவாரணம் கொடுக்கறதுக்கு சாமான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற சாமான்கள் வந்து என்னென்ன மாதிரின்னு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிங் ஸ்டோர்ன்றது வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து நிறைய இடங்களில் பரவலாக பேசப்படுகின்ற சூப்பர் மார்க்கெட் வந்து நிறைய விலை குறைவான பொருட்களை வந்து விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் பில் உங்களுக்கு போடுறேன். ஸோ பல பொருட்களை வந்து அனைத்து பொருட்களும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, மா, சீனி, பருப்பு, சோயா மீட்டு, உப்பு, தூள், தேயிலை பவுடர், செம்போ, அந்த அத்தியாவசிய தேவை பொருட்கள். ஸோ அந்த மாதிரியான பொருட்களை வந்து வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 7000 ரூபா, 7500 ரூபா வரக்கூடிய பொருட்களை எங்களுக்கு மொத்தமாக வெட்டி 5115 ரூபாய்க்கு தந்திருக்கிறார் எங்களுடைய கிங் சூப்பர் மார்க்கெட்டுடைய முதலாளி ராஜா அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். என்ன சார்? ஸோ இவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் வந்து நிறைய சேவைகள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். நீங்களும் வந்து நிறைய நிவாரணம் கொடுத்துருக்கீங்க என்ன?
ஆமாம், கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
நீங்களே கொடுக்குறீங்களா?
கட்டாயம் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்.
சரி, இப்போ நிறைய எங்களுக்கு வந்து இப்படி ஒரு விலை குறைவாக வந்து தந்ததுக்கு நிறைய தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சேவைகள் செய்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்கணும்.
நன்றி.
எங்களுக்கு வந்து நிறைய பேர் தந்திருக்கணும். ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அந்த அனர்த்தங்களுக்கு? தங்கச்சி
எங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அவன் வெக்கப்படுறா. ரைட், என்ன சொல்கிறது? இதே பெரிய உதவி. கிட்டத்தட்ட நாங்கள் 80 பார்சல் வந்து, அதாவது 5000 ரூபா, 5115 ரூபாய்க்கு வந்து உள்ள பொதி வந்து 80 பொதிகள் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறோம், ஆர்டர் கொடுத்துருக்குறோம். அண்ணன் வந்து இப்போ கொஞ்சம் செய்ய போகிறார். ஸோ காத்திருக்கும் மக்களுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 4,09,200 ரூபா, 4,09,200 ரூபாய்க்கு வந்து 80 பார்சலும் வந்து அண்ணன் வந்து தாரார். உண்மையிலேயே விலை குறைவு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கிங் சூப்பர் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும், உடுப்பட்டியில் இருக்குது, ஆவரங்காலில் இருக்குது, வியாபாரி மூலையில் இருக்குது, புத்தூரில் இருக்குது.
வியாபாரி மூலை புத்தூர்.
இன்னும் புது புது கடைகள் வந்து திறக்க போகிறார். ஸோ எங்களை முதலாளி அண்ணாக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த சேவையை தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
என்ன நிறைய பேர் இப்போ உங்கள் இந்த மாதிரி நிவாரணங்கள், அந்த மாதிரி அனர்த்தங்கள் மற்றும் கடைகளுக்கான பொருட்கள் நீங்கள் எடுக்கணும்னா மறக்காமல் கிங் ஸ்டோர் வந்து எங்களை தொண்டமநாட்டு ரோட்டில் வந்து வெள்ளை சந்தி தொண்டமநாட்டு ரோட்டில் வந்து இருக்குது கிங் ஸ்டோர் இருக்குது.
ஸோ
நீங்கள் கிங் கடையிலையும் போயிட்டு தொடர்பு கொள்ளலாம். புரியுங்களா?
இல்லை, ஓகே, நன்றி நன்றி.
என்ன சொல்கிறேன், வைக்கப்படுறேன். நன்றியா. ரைட்.